முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தடைகளை நீக்கும் குண்டு மஞ்சள். ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது அந்த செயலில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் செய்ய ஆரம்பிப்போம். அந்த வெற்றியை பெறுவதற்குரிய முயற்சிகளிலும் ஈடுபடுவோம். இருப்பினும் நம்மால் சில காரியங்களில் வெற்றி பெற முடியாது சூழ்நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கோ தாங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களை சுற்றி தீய சக்திகள் இருக்கிறது என்று பொருள்படும். இந்த தீய சக்திகளை விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் தடையில்லாத காரிய வெற்றியை பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்கலாம் வாருங்கள். நம்மை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் நாம் மேற்கொள்ளும் காரியத்தில் நம்மால் வெற்றியை பெற முடியாது. எதிர்மறையான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் முதலில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதற்குரிய வழிமுறைகளை பார்க்க வேண்டும். அப்படி எதிர்மறை ஆற்றல்கள் விலகி விட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்க ஆரம்பித்துவிடும். நம்மிடம் மட்டும் இல்லாமல் நம் வீட்டிலும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்ப்போம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய நாளாக கருதப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அன்றைய தினத்தில் குரு பகவானுக்குரிய பொருளான குண்டு மஞ்சளை வாங்கி வருவது மிகவும் சிறப்புக்குரியது. பெண்கள் குளிப்பதற்கு உபயோகப்படுத்தும் மஞ்சள் இருக்கிறது அல்லவா, அந்த மஞ்சள் தான் குண்டு மஞ்சள். இந்த மஞ்சளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் குரு ஓரையை வரும். இந்த இரண்டு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தி குண்டு மஞ்சளை கடையிலிருந்து வாங்கி வைத்து கொள்ளுங்கள். மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டின் அளவை பொறுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை பிடித்து கொள்ளுங்கள். சிறிய வீடாக இருந்தால் சின்ன சொம்பில் தண்ணீரை பிடித்து வைத்து கொள்ளலாம். பெரிய வீடாக இருந்தால் பாத்திரத்தை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அதில் ஒரு கிழங்கு மஞ்சள் போட்டுவிட வேண்டும். சிறிது நேரம் அப்படியே விட்டுவிட்டோம் என்றால் அந்த கிழங்கு மஞ்சள் இருந்து மஞ்சள் துகள்கள் வெளியேறி இருக்கும். இப்பொழுது இந்த தண்ணீரை வடிகட்டியும் பயன்படுத்தலாம். தெளிந்த தண்ணீரை மட்டும் தனியாக எடுத்தும் பயன்படுத்தலாம். அந்த தண்ணீரை தனியாக எடுத்துவிட்டு ஒரு வெற்றிலையை எடுத்து அந்த வெற்றிலையின் நுனிப்பகுதி அந்த தண்ணீருக்குள் படும்படி வைத்து கொண்டு வீட்டின் உள்பகுதியில் இருந்து மூலை முடுக்குகள் என்று அனைத்து இட என்று அனைத்து இடங்களிலும் இந்த தண்ணீரை தெளித்து வீட்டுக்குள் வெளியே வீட்டு வாசல் வரை இந்த தண்ணீரை முழுமையாக தெளித்து முடித்துவிட வேண்டும்.
மீதம் தண்ணீர் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் மறுநாள் குளிக்கும் தண்ணீரில் இந்த தண்ணீரை கலந்து குளித்து கொள்ளலாம். இந்த தண்ணீருக்குள் போட்ட கிழங்கு மஞ்சளை அப்படியே எடுத்து காய வைத்து அடுத்த வார வியாழக்கிழமை இதை போல் செய்வதற்கு நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகி ஓடுவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு காரிய வெற்றியும் ஏற்படுத்தி தருவதோடு குரு பகவானின் பரிபூரண அருளும் பெற செய்ய முடியும். மிகவும் எளிமையான அதே சமயம் பல அற்புத பலன்களை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து குரு பகவானின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்வோம் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.